என்னது தண்ணியில் வச்சாலும் hair dye வந்து போகாதா? நிஜமாகவே போகலைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு செம hair dye தான் இது. இன்ஸ்டண்ட்டாக நான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். நிஜமாகவே தண்ணியில் வச்சா போகாதுன்னு சொ கண்டிப்பாக போகலைங்க. இங்கே பாருங்கள், உங்கள் முன்னாடி தான் நாங்கள் தண்ணியில் வந்து வைக்கிறேன். அப்ளை பண்ண செகண்டில் வந்து வச்சதே போகவே இல்லை. சரி வாங்க, இந்த hair dye நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair டைங்க. அதுவும் இல்லாமல் ஒரு புதுமையான பொருளை வச்சு செம்மையாக இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக செம்மையாக ரெடி பண்ணியிருக்கோம். இது நீங்கள் போட்டுட்டு நல்லா தலை சீவிட்டு எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் சீயக்காய் போட்டு குளிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவுமே ஒரு எஃபெக்டான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye தான். பார்த்திங்கனாவே தெரியும் கையில் எந்த அளவுக்கு பிடி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் தான் போட்டு நான் கலந்துருக்கேன். மீதி பவுடர்லாம் நமக்கு வந்து அப்படியே இருக்குது பாருங்கள். இது கண்டிப்பாக நீங்கள் இப்போ நான் போடுற அளவுகளையெல்லாம் மிஸ் பண்ணாமல் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மூணு மாதம் வரைக்கும் இந்த பொடி உங்களுக்கு வந்து செம்மையாக ரெடி பண்ணிக்கும். ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கனாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து இது பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இதை வந்து ரெண்டு எண்ணெயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒன்று தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக கடுகு எண்ணெயில் யூஸ் பண்ணுங்கள். கடுகு எண்ணெயில் யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இதை அப்படியே நான் தண்ணியில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே நம்ம தண்ணியில் வைக்கிறோம், ஒரு துளி கூட மேலே அது வந்து கரைஞ்சி வராது. இப்போ அப்ளை பண்ண கையில் அப்ளை பண்ண செகண்டில் தான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள் அப்படியே இருக்குது. தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நீங்கள் உடனே நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணாலும் அதில் வந்து பிடிச்சிக்க முடியல, நல்லா உங்களுக்கு வந்து கலர் போகாது. இந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye தான் இது. நான் அதனால தான் உங்களுக்கு நான் அந்த தண்ணியிலே உள்ளே வச்சு காமிக்கிறேன். அந்த தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இன்னுமே ஒரு பத்து நிமிஷம் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா சுத்தமாகவே வந்து நம்ம கையில் இருந்து போகாது. அந்தளவுக்கு ஒரு வாட்டர் ப்ரூஃபோடு உங்களுக்கு வந்து நான் காமிச்சிருக்கேன். ரொம்பவுமே ஒரு அருமையான ஒரு hair dye தான் இது. இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டான ஒரு hair dye தான். அதுக்கு தேவையான பொருள் வந்து நம்ம அந்த வாழைப்பூ இருக்குது இல்லைங்களா, அதோட இதழ்கள் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். பாருங்கள் இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் அந்த பூவை எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி இருக்கிறத ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது வெயிலே கூட நம்ம காய வச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பூவோட ஒரு இதோட இது மட்டும் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருக்கும். எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா வெயிலில் போட்டு நீங்கள் காய வச்சு கூட எடுத்து வச்சுக்கலாம். நம்ம hair டைக்கு தேவைப்படுறப்போ இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பொடுசாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு வந்து குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம முடி எப்போவுமே கருப்பாக வச்சுக்கக்கூடிய தன்மையை கொண்டது இந்த கருவேப்பிலை. கருவேப்பிலையை நல்லா ஒரு கொத்து, ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து எப்போவுமே நம்ம தலை முடியை வந்து குளிர்ச்சி அதிகமாக இருந்துச்சுன்னா முடி உதிர்தல் வந்து இருக்காது. ஹீட்டை வந்து நம்ம கம்மி பண்ணி நல்லா முடி உதிர்வை கட்டுப்படுத்தி சூப்பராக முடியை வந்து திக்காக நம்ம கொடுக்கக்கூடியது வந்து இந்த வெந்தயம். வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம அந்த வெங்காயத்தோல் தூக்கி போடுற அந்த தோலை வந்து மண் இல்லாமல் க்ளீன் பண்ணி ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதோட ஒரு வெங்காயத்தோட தோலை இதில் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா எந்த அளவுக்கு உங்களால் பொடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். கொஞ்சம் அரைப்படுறப்போ லைட்டாக வந்து நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து விட்டு அரைப்பட வைங்க. ஏன்னா அந்த வாழைப்பூங்கிறது வந்து வெங்காயச்சருகு அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அரைப்படுறதுக்கு. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பூனில் எடுத்து கிளறி விட்டுட்டு திரும்பவும் ஒரு சுற்று சுற்றுனீங்க அப்படின்னா நல்லா பொடுசாக வந்து கட்டாயிரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி பொடியாயிருச்சு. இந்த மாதிரி பதத்துக்கு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போட்ட பொருள் எல்லாமே நல்லா வந்து அந்த வாழைப்பூவில் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி நமக்கு பொடியே கிடைக்கும். சரி, இப்போ வாங்க hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு இரும்பு கடாய் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வச்சு நல்லா சூடாயிட்டிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சது எல்லாத்தையும் இதில் நம்ம போட்டுக்கலாம். அப்படி இருந்து பாருங்கள், இந்த வெங்காயத்தூள் அரைப்படாமல் இருக்குது. இதை லைட்டாக அந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. இப்போது இதை நல்லா கருகிற மாதிரி வந்து வறுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் வந்து கருஞ்சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். கருஞ்சீரகம் இருந்துச்சு அப்படின்னா இதில் ஒரு டீஸ்பூன் போட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. சப்போஸ் கருஞ்சீரகம் இல்லை அப்படின்னா அதை பவுட்ரு நம்ம வந்து பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, கருஞ்சீரகத்தை வறுத்து எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பவுட்ரு கிடைக்கும். அதை ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரக பவுட்ரு நான் இதில் சேர்த்துருக்கேன். லைட்டாக வறுத்து நீங்கள் அந்த பவுட்ரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு டீஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து கருஞ்சீரகத்தை அப்படியே முழுமையாக சேர்த்து இதோட சேர்த்து வறுத்துக்கோங்க. பொடி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பொடியை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கூட சேர்த்து நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கருகிற மாதிரி வந்து வறுத்துக்கோங்க.
பொறுமையாக வந்து சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தீங்க அப்படின்னா இது நல்லா வந்து சூடேறி நல்லா வறுபட்டுருங்க. ஏன்னா வாழைப்பூ வந்து நல்ல ஒரு ஈரப்பதம் இருக்கக்கூடியது, அதனால் கொஞ்சம் லேட்டாகும் வறுபடுறதுக்கு. ஆனால் இதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக ரெண்டு முறையாக வந்து பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்போவுமே வந்து இன்ஸ்டண்ட்டாக உடனே எடுத்து நம்ம அப்ளை பண்ணிட்டு போகிற மாதிரியும் பண்ணலாம். நம்ம ஒரு மணி நேரம் தலையில் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணி குளிக்கிற மாதிரியும் நம்ம அப்ளை பண்ணலாம். ரெண்டு விதமான hair dye இந்த ஒரே பொடியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இது நல்லா பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நல்லா வறுபட்டுட்டே வருது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அதில் வந்து நம்ம கொட்டி வச்சுக்கலாம். ஏன்னா நான் வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிங்கன்னா நல்லா வந்து ஆறிடும் சீக்கிரமாக. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறம் நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போது அதே மிக்சி ஜாரில் நம்ம இந்த பொடியை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போது இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக பவுட்ரு ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம இதில் கொட்டிக்கலாம். கை விரலை பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இதை முடியல நீங்கள் அப்படியே பண்ணால் கூட அப்படியே வந்து ஆயில் இல்லாமல் நல்லா பிடிச்சிக்கும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு instant hair dye தான். இப்போ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கடுகு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து முக்கியமாக நம்ம இதில் சேர்க்கக்கூடிய பொருள் வந்து கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது உங்களுக்கு தேவையான அளவு இந்த பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த கடுகு எண்ணெயில் நீங்கள் நல்லா ரெடி பண்ணுறப்போ முடியில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். இளநரையை வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு தடுத்து ஒரு ரெண்டு மூணு வாரத்துலேயே உங்கள் முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு மாறிடும். அந்தளவுக்கு சூப்பராக ஒரு எஃபெக்டான இன்ஸ்டன்டான hair dye தான். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து ரெடியாக இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் எல்லா இன்ஸ்டன்ட் விட இந்த வாழைப்பூ வந்து கரை வந்து உங்களுக்கு அப்படியே பிடிச்சிக்குங்க. நல்லா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்ப ஷாம்பு சோப்பு போட்டு குளிக்கிற வரைக்கும் கலர் வந்து அப்படியே நீடிக்கும். நல்லா இதை தடவிட்டு நீங்கள் தலையை சீவிக்கலாம். தலை சீவிட்டு அப்புறம் நீங்கள் டைம் இருக்கிறப்போ நீங்கள் சீயக்காய் தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இந்த கலர் வந்து நீடிச்சு நிற்கும். அதுக்கடுத்து இதை வந்து இன்னொரு முறை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹென்னா பவுட்ரு இருக்கு இல்லையா, அந்த ஹென்னா பவுடரோட இதை இந்த ஒரு ரெண்டு ஸ்பூன் இந்த பவுடரையும் சேர்த்து எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டு கலந்து வச்சுருங்க. மறுநாள் காலையில் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் குளிச்சுட்டு வாங்க. அந்த மாதிரி வந்து hair dye நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தாலும் உங்கள் முடி வந்து சீக்கிரமாக நல்லா கருமையாக மாறிடும். செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா கலந்து விட்டுருங்க. எந்த அளவுக்கு கருமையாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். சும்மா லைட்டாக நீங்கள் விரலில் தொட்டாலே அந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கும். ரொம்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye தான் இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. போட்ட செகண்டில் ஒரு நொடியில் உங்கள் முடியெல்லாம் கரு கருன்னு மாறிடும். செம்மையாக நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது வந்து நீங்கள் கடுகெண்ணெயில் அப்ளை பண்ணுறதுனால இப்படி இருக்குது. தேங்காய் வேணாலும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தலையை சீவிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா காய விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு வர வரைக்கும் நல்லா இருக்கும். எப்போ உங்களுக்கு தோணுதோ அப்போ வந்து நீங்கள் சீயக்காய் தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப இதாக பிடிச்சிக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து இந்த புதுமையான ஒரு வாழைப்பூவை போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கிறனால இந்த hair dye வந்து நல்லா உங்களுக்கு நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து பிடிச்சிக்கும். நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.